Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கருடன் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ த்ரீ போயிட்டோம். பார்ட் ஃபோர் பார்க்கலாம் வாங்க. கருடனோட பாதம் போட மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கெல்லில் மூணு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த முன் சைடில் போட ஆரம்பிக்கலாம். இந்த அஞ்சு மணி பூ போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக நல்லா கவனமாக பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த அஞ்சு மணி பூ போட்டுமே இந்த ரெண்டு மணி தான் முன் சைடு வரும். இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பின் சைடில் போட்டோம். இந்த சைடு இந்த சைடும் ஒரு ஒரு மணி விட்டுடணும். இந்த ஆறு மணியில் ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
பின்னாடி ரெண்டு பூ போட்ட மாதிரி முன்னாடி ரெண்டு பூ போட்டிருக்கோம். இந்த சைடும் இந்த சைடும் ஒரு ஒரு மணி விட்டு இருக்கோம். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இப்போ இதுலேயே இன்னொரு சைடு பூ போடணும். இந்த சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இதே ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இது ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ இருக்கும். இந்த நாலு பூலேயும் இதே போல் நாலு பூ போடணும். இதை சுற்றியும் இப்போ ஒரு ஒரு லைன் போட்டுட்டு வரணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த நாலு பூ, இந்த சைடில் ரெண்டு பூ, இந்த சைடில் நாலு பூ, முன்னாடி ரெண்டு பூ, பன்னெண்டு பூ போட்டுட்டு வரணும். பன்னெண்டு பூ போட்டுட்டு வரணும். நான் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் இதை போட்டுகிட்டே வாங்க. பன்னெண்டு பூ போடணும். ஒரு பூ போட்டு காமிச்சிட்டேன். நீங்கள் பத்து பூ போடுங்க. கடைசி பூ போடும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மொத்தம் பன்னெண்டு பூ போடணும்னு சொன்னேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை பத்து பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கடைசி பூ போட போகிறோம். கடைசி போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இப்போ அப்படியே ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும். இப்படி ரெண்டு ரெண்டு பூவாக கூட ஜாயின் பண்ணுங்கள், இல்லை இப்படி இந்த லென்த்லேயும் ஜாயின் பண்ணலாம். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணாலும் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேன். நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காட்டன் வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அதுக்கப்புறம் அப்படியே இப்படி லென்த்தாக ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்படி திரும்பி இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் ஜாயின் பண்ணிவிட்டு நாலு பூ வந்திருக்கு பாருங்கள். இந்த லைன்லேயும் நாலு பூ தான் வரும். தைரியமாக போட்டுகிட்டே வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு. இந்த லாஸ்ட்டு பூ போடும்போது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இங்கே ஒரு மணி வைக்கிறதோட ஒயர் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடைசி பூ போட போகிறோம்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். கடைசி பூவுக்கு மணி தேவையில்லை. இப்போ இந்த ஒயரை இந்த மணியில் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இங்கே ரெண்டு பூ போட போகிறோம். இப்போ இந்த முன் சைடு ரெண்டு பூ போட்ட மாதிரி ரெண்டு பூ போட்டுட்டு நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு பூவுக்கு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது எந்த ஒயரில் வேணாலும் ரெண்டு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம்.
இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இதே போல் நீங்கள் இந்த சைடு கால் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து நம்ம கை போட்டுக்கலாம். கை வந்து இந்த ஃபஸ்ட்டு பூவில் இந்த நாலு மணியில் போட போகிறோம். நான் சொல்லிடுறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம ரெண்டு மணி ரெண்டு பூவில் போட்டோம், இந்த ஆறு மணியில் போட்டோம். இப்போ இங்கே கால் போட்டோமே, இது போல் ஆறு மணியில் போட்டோம். இப்போ இது கருடாவுக்கு வந்து கருடனுக்கு வந்து நம்ம ஒரே மணியில் போட போகிறோம், ஒரே பூவில் போட போகிறோம். இந்த நாலு மணியில் இந்த நாலு மணியில் ரெண்டு பூ போட்டுக்குங்க. ரெண்டு பூ போட்டுட்டு ரெண்டாவது பூவில் இப்படி கீழே இறக்கணும். அதில் ஒரு பூ போட்டுட்டு இன்னொரு பூவுக்கு ஒரு ஒரு மணி எல்லோ கலர் வைங்க. தெரியுதான்னு பாருங்கள். ஒரு ஒரு மணி எல்லோ கலர் வைங்க. அதுக்கடுத்து நாலு பூ ஒயிட் கலரில் போடுங்க. வெள்ளை கலரில் நாலு பூ போடுங்க. அதுக்கடுத்து இந்த சைடில் ரெண்டு பூ வெள்ளை கலரில் போடுங்க. ஒயிட் கலரில் ரெண்டு பூ போடுங்க. அதுக்கடுத்த பூவில் ஒரு ஒரு மணி வந்து எல்லோ கலர் வைங்க. அதுக்கடுத்து ஒரு பூ ஒயிட் கலர் போடுங்க. இந்த கை போட்டு முடிச்சிடுங்க. அதே போல் இந்த சைடு கை போட்டுட்டு ஏற்கனவே நம்ம ஆஞ்சநேயரில் ஜாயின் பண்ணோம். அதே போல் இங்கே மூணு பூ போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இதை சுற்றியும் இப்படி ஒரு ஒரு லைன் வச்சுடுங்க. நம்ம ஆஞ்சநேயரில் போட்ட மாதிரியே போட்டு முடிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு சைடு கை போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து நம்ம தலை போட்டுக்கலாம், இந்த கைக்கு ரெக்கை போட்டுக்கலாம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஈஸி தான். நம்ம ஆஞ்சநேயரில் ரெண்டு ரெண்டு மணியில் போட்டு ஜாயின் பண்ணோம். இது ஒரே மணியில் தான். நிறைய கேர்ள் பொம்மை பாய் பொம்மையெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதே போல் தான் இது. ஆனால் மாடல் வந்து ஆஞ்சநேயருக்கு போட்ட மாதிரியே இங்கே ஒரு ஒரு மணி வைக்கணும். இந்த கையில் மூணாவது மணி ஒரு ஒரு மணி வைக்கணும் எல்லோ கலர். இந்த சைடில் வந்து நாலாவது கீழே வந்து நாலாவது மணி வந்து எல்லோ கலர் வைக்கணும். ஒரு ஒரு மணி தான். அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரிலாம் கயிறு கட்டிக்கலாம். அது கடைசியாக பார்த்துக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நிறைய பேர் வந்து ஆஞ்சநேயரே நிற்கலாமா அப்படின்லாம் சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இதை நிற்க வைக்கிறேன். இவர் கருடாவும் நிற்கிறார் பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.